மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண்ணை தொட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? இந்த ரகசியம் தெரிந்தால் யார் வேண்டுமானாலும் அதிர்ச்சி அடைவார்கள். பெண்களுக்கு தெய்வங்கள் சாபம் கொடுத்தன. இந்த சாபத்தால்தான் பெண்களுக்கு மாதவிடாய் வருகிறது. மாதவிடாய் காலத்தில் ஆண்கள் பெண்களை தொட்டால் என்ன ஆகும்? அந்த நேரத்தில் பெண்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? இந்த நேரத்தில் மக்கள் பெண்களை ஏன் தீண்ட தகாதவர்களாக கருதுகிறார்கள்? இதுபோன்ற கேள்விகள் அனைத்திற்கும் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன ஒரு கதை மூலம் உங்களுக்குச் சொல்கிறேன், கேளுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போதுதான் நாங்கள் சொல்வது உங்களுக்கு விரிவாக தெரியும். வீடியோவிற்கு செல்வதற்கு முன் நண்பர்களே, முதலில் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடுங்கள். அதேபோல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை பகிருங்கள். வீடியோவுக்கு வந்தால், ஒருமுறை ருக்மிணி தேவி ஸ்ரீகிருஷ்ணரிடம், சுவாமி, என் மனதில் ஒரு கேள்வி ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் மட்டுமே என் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியும் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார். ருக்மிணி தேவியிடம், தேவி, உன் மனதில் என்ன கேள்வி இருக்கிறதோ அந்த கேள்விகளை தயங்காமல் கேள். உன் மனதில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதிலளிப்பேன் என்றார். அப்போது ருக்மிணி தேவி, சுவாமி, பெண்கள் துன்பப்படும் சாபம் ஏன் இருக்கிறது? பெண்களுக்கு மாதவிடாய் ஏன் வருகிறது? அந்த நேரத்தில் பெண்கள் எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. எந்த வேலைகளை செய்வதால் அவர்களுக்கு பாவம் ஏற்படும் என்று கேட்டாள். அப்போது ஸ்ரீகிருஷ்ணர், தேவி, நீ உலக நன்மைக்காக மிக நல்ல கேள்விகளை கேட்டாய். நீங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் சுமதி என்ற பிராமணரின் கதை மூலம் நான் பதிலளிக்கிறேன். இந்த அற்புதமான கதையை முழுமையாக கேட்பவர்களின் அனைத்து பாவங்களும் நீங்கும். தேவி, எந்த கணவன் மனைவி இந்த கதையை கவனமாக கேட்கிறார்களோ அவர்களுக்கு சௌபாக்கியம் கிடைக்கும் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கதை சொல்லத் தொடங்கினார். முற்காலத்தில் கலிங்க ராஜ்யத்தில் ஒரு அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் சுமதி என்ற ஒரு பிராமணர் வசித்து வந்தார். சுமதி அனைத்து வேதங்களையும் சாஸ்திரங்களையும் படித்தவர் மற்றும் நல்ல குணசாலி தெய்வ பக்தி கொண்டவர். அவர் தினமும் யாகங்கள், தான தர்மங்கள் செய்து வந்தார். சுமதியின் மனைவியும் மிகவும் நல்ல குணமுடையவள். பதிவிரதா தர்மத்தை பின்பற்றும் பெண். ஒருமுறை சுமதி தன் வீட்டில் சத்தியநாராயண சுவாமி விரதத்தை செய்தார். அந்த விரதத்திற்கு நகரத்தில் உள்ள பிராமணர்கள் அனைவரையும் அழைத்தார். அதேபோல் நகரத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் உணவு உண்ண அழைத்தார். அதே பிராமணர்கள் அனைவருக்கும் முறையாக சேவை செய்தார். அவர்களை காவுரவித்து விருந்தோம்பல் செய்தார். அந்த பிராமணர்கள் அனைவருக்கும் பஞ்சபக்ஷ பரமாண்டங்களுடன் தயாரிக்கப்பட்ட உணவை பரிமாறினார். உணவு முடிந்த சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பிராமணர்கள் அனைவரும் அங்கிருந்து சென்றுவிட்டனர். அதன் பிறகு பசியுடன் இருந்த ஏழைகள் அனைவருக்கும் உணவை பரிமாறினார். சுமதி இப்படி தன் விரதத்தை வெற்றிகரமாக முடித்த பிறகு தன் வீட்டு வாசலுக்குள் அடியெடுத்து வைத்தார். அந்த வாசலுக்கு முன்னால் ஒரு நாய் மற்றும் ஒரு காளை பேசிக் கொண்டிருந்தன. நாய் மற்றும் காளை பேசிய அனைத்தையும் கேட்ட பிராமணன் ஆச்சரியப்பட்டான். ஏனென்றால் அந்த நாயும் காளையும் வேறு யாரும் அல்ல, அவை முந்தைய பிறவியில் சுமதியின் பெற்றோர்கள். சுமதியின் பெற்றோர்கள் முந்தைய பிறவியில் செய்த பாவங்களால் இந்த பிறவியில் நாயாகவும் காளையாகவும் பிறந்தனர். இவை அனைத்தையும் அங்கிருந்து கவனித்துக் கொண்டிருந்த சுமதி, இவர்கள் என்ன பாவம் செய்ததால் இப்படி நாயாகவும் காளையாகவும் பிறந்தனர்? அப்போது இவர்களை காப்பாற்ற நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து இரவு முழுவதும் தூங்கவில்லை. அவன் இரவு முழுவதும் யோசித்து யோசித்து கடைசியில் இப்படி நினைத்தான். என் இந்த பிரச்சனைக்கு தீர்வு தெரிய வேண்டுமானால் நாளை என் குருவிடம் செல்ல வேண்டும் என்று நினைத்தான். மறுநாள் அதிகாலையில் சுமதி தன் குருவிடம் சென்றான். சுமதியை பார்த்த குரு, என்ன சீடனே இப்படி வந்தாய் என்று கேட்டார். அப்போது சுமதி, குருவே, நான் மிகவும் வேதனையில் இருக்கிறேன். இந்த வேதனையிலிருந்து நீங்கள்தான் என்னை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றார். அப்போது அந்த குரு, சிஷ்யனே, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் தீர்க்க முயற்சி செய்கிறேன். உன் பிரச்சனை என்னவென்று என்னிடம் சொல் என்றார். அப்போது சுமதி, குருவே, நேற்று நான் என் வீட்டில் சத்தியநாராயண விரதம் செய்தேன். நான் பல பிராமணர்களை அழைத்து விருந்தோம்பல் செய்தேன். பசியாக இருந்தவர்களுக்கு உணவு கொடுத்தேன். பக்தியுடன் கடவுளை வழிபட்டேன். அப்போது என் வீட்டு வாசலில் ஒரு காளையையும் ஒரு நாயையும் பார்த்தேன். அவை இரண்டும் என் வீட்டு வாசலில் இப்படி பேசிக் கொண்டிருந்தன. కుక్క ఆ ఎదతో సువామి ఈ రోజు ఒక సంఘటన జరిగింది. మనగుమారు ఇంట్లో బ్రాహ్మణుల కోసం తయాసేసిన పాలగుండలో ఒక పాము విషి కక్కింది. ఆ పాలతోనే భోజనం తయాసేస్తారు. ఆ భోజన ఎవరైతే తిందారో వాందరు కూడా చనిపోదారు. అందుకే నేను ఆ కుండలోని పాలను తాగేశాను. ఆలు తాగుదు సమయములో మనకోడ ఉడలు నన్ను చూసింది. அதனை அடுத்து அவள் என்னை ஒரு குச்சியால் நன்றாக அடித்தாள். என் உடல் பாகங்கள் அனைத்தும் வலிக்கின்றன. அதனால் நான் எதுவும் செய்ய முடியாமல் அங்கிருந்து வந்துவிட்டேன் என்று சொன்னாள். அந்த வார்த்தைகளைக் கேட்ட எருது மிகவும் வருத்தப்பட்டது. அதேபோல் எருது தனது கதையை சொல்லத் தொடங்கியது. நான் முற்பிறவியில் இந்த சுமதியின் தந்தை. சுமதி வந்த அனைவருக்கும் உணவு கொடுத்து அனுப்பினார். ஆனால் குறைந்தபட்சம் எனக்கு புல்லை கூட போடவில்லை. அதனால் நான் மிகவும் துக்கத்தில் இருப்பதாக பேசிக் கொண்டிருப்பதை நான் கேட்டேன். அந்த வார்த்தைகள் எனக்கு மிகவும் வேதனையை தருகின்றன. குருவே, நான் எப்போதுமே எந்த பாவங்களையும் செய்யவில்லை. பல தர்ம காரியங்களை செய்துள்ளேன்.
என் பெற்றோர் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க நேர்ந்தது? அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள நான் உங்களிடம் வந்தேன். தயவு செய்து உங்கள் யோக பார்வையால் அல்லது உங்கள் யோக சக்தியால் இதற்கான காரணத்தை அறிந்து சொல்லுங்கள். அதேபோல் என் பெற்றோர் முக்தி அடைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். அப்போது அந்த குருநான முத்திரையில் அமர்ந்து யோக மார்க்கத்தால் அவர்களின் பாவ கர்மங்களை பார்த்தார். அந்த குரு யோக மார்க்கத்தில் இருந்து தெளிந்து, சிஷ்யனே, உன் பெற்றோர் முந்தைய பிறவியில் மிகப்பெரிய பாவம் செய்தார்கள். அந்த பாவங்களின் காரணமாகவே இத்தகைய துயர நிலையை அனுபவிக்க வேண்டி இருக்கிறது என்றார். அந்த வார்த்தைகளை கேட்ட சுமதி குருவே, அந்த பாவம் என்னவென்று எனக்கு விரிவாக சொல்லுங்கள் என்றார். அப்போது அந்த குரு சிஷ்யனே, எதிர்ப்புறத்தில் இருந்த உன் தந்தை ஏகாதசி விரதம் செய்தார். ஆனால் அவர் அன்று உணவும் உண்டார். அவர் அன்று எந்ததான தர்மமும் செய்யவில்லை. தன் முன்னோர்களுக்கு சிராத்த கர்மங்களையும் முறையாக செய்யவில்லை. உன் தந்தை முற்பிறவியில் உன் தாயுடன் மாதவிடாய் காலத்தில் உடலுறவு கொண்டார். அந்த பாவத்தின் காரணமாகவே இந்த பிறவியில் உன் தந்தைக்கு எருது பிறவி கிடைத்தது. இப்போது உன் தாயை பற்றி சொல்கிறேன், கேளுங்கள். உங்கள் தாய் மாதவிடாய் காலத்தில் உணவை சமைத்தார். மாதவிடாய் காலத்தில் கடவுளை வழிபட்டார். துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றினார். அந்த நேரத்தில் சமையல் பாத்திரங்களையும் தொட்டார், பணத்தையும் தொட்டார். மாதவிடாய் காலத்தில் தனியாக உட்காரவில்லை. வீட்டில் இருந்த அனைத்து பொருட்களையும் தொட்டார். கடவுளுக்கு நைவேத்தியம் வைத்தாள். அதன் காரணமாகவே அவளுக்கு மகா பாவம் ஏற்பட்டது. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் மூன்று நாட்கள் அசுத்தமாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் பெண்கள் பூஜைகள் போன்ற காரியங்களை செய்யக்கூடாது. பெண்கள் அந்த மூன்று நாட்களும் தங்கள் தலையை கூட தொடக்கூடாது. அப்படி செய்தால் கணவனின் ஆயுள் குறைந்துவிடும். பெண்கள் அத்தகைய நிலையில் இருக்கும்போது செடிகளையும் மரங்களையும் தொடக்கூடாது. அந்த நேரத்தில் பெண்களுடன் எந்த உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவேளை உறவு வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு பிரம்மஹத்தி செய்த பாவம் வந்து சேரும். அந்த நேரத்தில் பெண்கள் அணிந்திருக்கும் ஆடைகளை யார் தொடுகிறார்களோ அவர்களுக்கும் பாவம் வந்து சேரும். பெண்கள் நான்காவது நாள் குளித்த பின்னரே புனிதம் அடைவார்கள். இந்த காரணத்தினால்தான் உங்கள் தாய்க்கு நாய் பிறவி கிடைத்தது என்று கூறினார். இப்போது சுமதி குருவே, இந்த பிரச்சனைக்கு எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் என்றார். நீங்கள் ஒரு அமாவாசை நாளில் உங்கள் பெற்றோருக்காக பிண்ட பிரதானம் செய்யுங்கள், தானங்கள் செய்யுங்கள், பசுவுக்கு சேவை செய்யுங்கள், உங்கள் பெற்றோருக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். அதேபோல் பாத்ரபத சுக்ல பஞ்சமி அன்று ரிஷி பஞ்சமி விரதத்தை செய்யுங்கள். அந்த விரதம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. இந்த ரிஷி பஞ்சமி விரதத்தை அனுஷ்டித்தால் தீட்டு காரணமாக ஏற்படும் அனைத்து தோஷங்களும் நீங்கும். உன் பெற்றோருக்கு நல்லது நடக்கும் என்று சொல்கிறார். தன் குரு சொன்னபடியே செய்கிறார் சுமதி. அதனால் நாய் மற்றும் எருது உருவங்களில் இருந்த அவரது பெற்றோர் தங்கள் உடல்களை விட்டு புண்ணிய உலகங்களுக்கு செல்கிறார்கள்.
ஆகவே தேவி, உனக்கு பெண்கள் மாதவிடாய் காலத்தில் என்னென்ன வேலைகள் செய்யக்கூடாது என்பதை தெளிவாக சொன்னேன். இப்போது பெண்கள் ஏன் இந்த வலியை அனுபவிக்கிறார்கள் என்பதையும் சொல்கிறேன். கேள். இஷ்டா என்ற பிரஜாபதிக்கு சர்வ விஞ்ஞான பருடன் என்ற விஸ்வரூபன் என்ற மகன் பிறந்தான். அவனுக்கு மூன்று தலைகள் இருக்கும். விஸ்வரூபன் ஒரு வாயால் சுராபானமும் இன்னொரு வாயால் சோமபானமும் மூன்றாவது வாயால் அன்னமும் சாப்பிடுவான். தேவர்கள் அவனுக்கு குருஸ்தானம் கொடுத்தார்கள். இந்திரன் நாராயண கவசத்தை அவரிடமிருந்து உபதேசமாக பெற்றான். ஆனால் விஸ்வரூபன் அசுரர்களுக்கும் யாகப்பங்கை கொடுக்கிறான் என்று தெரிந்து இந்திரன் அவனது தலைகளை வெட்டினான். குருஸ்தானத்தில் இருந்த விஸ்வரூபனையும் நாராயண கவசத்தை உபதேசித்த சர்வசிரேஷ்டனையும் கொன்று இந்திரன் பிரம்ம ஹத்தி தோஷத்தை சுமந்து கொண்டான். அந்த ஹத்தி தோஷத்தை பதினேழு தாங்க முடிந்தது. பிறகு அந்த தோஷத்தை தாங்க முடியாமல் இந்திரன் அந்த தோஷத்தை நான்கு பாகங்களாக பிரித்து பூமிக்கு இன்றும் மரங்களுக்கு பெண்களுக்கு பங்கிடுகிறான். முதலில் அந்த தோஷத்தை நீக்கிக் கொள்ள இந்திரன் பூமிக்கு ஒரு வரம் கொடுக்கிறான். எவ்வளவு ஆழமான குழி தோண்டினாலும் அது மீண்டும் அதன் அசல் வடிவத்தை பெறும் என்று வரமளித்து அதற்கு பதிலாக பிரம்மஹத்தி பாவத்தின் ஒரு பகுதியை பூமிக்கு அளிக்கிறார். பின்னர் நீருக்கு மற்றொரு பகுதியை அளித்து அதற்கு பதிலாக எவ்வளவு அசுத்தங்கள் சேர்ந்தாலும் நீர் மீண்டும் புனிதமாக மாறும் என்று வரம் அளிக்கிறார். மரங்களுக்கும் ஒரு வரம் அளிக்கிறார். எத்தனை முறை வெட்டினாலும் மீண்டும் துளிர்க்கும் என்று வரம் அளிக்கிறார். அதற்கு பதிலாக பாவத்தின் மற்றொரு பகுதியை மரங்களுக்கு அளிக்கிறார். இனி பெண்களுக்கு காம இன்பங்களுடன் குழந்தைகளும் பிறக்கும்படி வரமளித்து மற்றொரு பங்கு பாவத்தை பெண்களுக்கு பிரித்துக் கொடுக்கிறார். அப்படி இந்திரன் அந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடுகிறார். அப்படி இந்திரனின் பிரம்மஹத்தி தோஷத்தால் ஏற்பட்ட பாவத்தை பகிர்ந்து கொண்டதால் பெண்களுக்கு மாதவிடாய் தோஷம் வருகிறது. இந்திரன் பிரித்துக் கொடுத்த பிரம்மஹத்தி பாவத்தின் காரணமாகவே பெண்களுக்கு மாதவிடாய் வருகிறது, அதாவது டேட் வருகிறது. அந்த நேரத்தில் பெண்களை தொடும் ஆண்களுக்கும், அதாவது அவர்களுடன் உடலுறவு கொள்பவர்களுக்கும் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். அதனால்தான் மாதவிடாய் காலத்தில் கணவன் மனைவி சேரக்கூடாது என்று இந்த கதையின் மூலம் ஸ்ரீகிருஷ்ண ருக்மிணி தேவி கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார். இவரை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். ஏனென்றால் உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் அவசியம். ஒரு மாதவிடாய் வந்தால் பெண்களுக்கு பயமாக இருந்தது. ஏனென்றால் அவர்களை வீட்டில் இருக்க விடமாட்டார்கள். வெளியே வராண்டாவிலோ அல்லது ஒரு உபயோகமற்ற அறையிலோ ஐந்து நாட்கள் வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு ஐந்து நாட்களும் குளியல் இல்லை. ஐந்து நாட்களுக்குப் பிறகு தலைக்கு குளித்துவிட்டு பிறகு வீட்டிற்குள் அனுமதித்தார்கள். சில கிராமங்களில் கிராமத்தின் எல்லையில் உள்ள ஒரு சிறிய குடிசையில் அவர்களை வைத்திருந்தனர். இன்றும் இந்த வழக்கம் தொடர்கிறது சில இடங்களில். ஆனால் இப்போது தலைமுறை மாறிவிட்டது. எதிர்ப்பு வந்தாலும் எதையும் பொருட்படுத்தாமல் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் தொடுகிறார்கள். வீடு முழுவதும் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள். சடங்குகள் மற்றும் விதிகளை பின்பற்றுவதை நிறுத்திவிட்டனர். அதாவது சடங்குகள் மற்றும் விதிகள் பின்பற்றப்படவில்லை. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய விதிகள் என்னவென்று இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். தொழில்முறை வரிசையில் சில விதிகள் பின்பற்றப்பட வேண்டும். மாதவிடாய் காலத்தில் நான்காவது நாளில் அசுத்தங்களும் வெளியேறிவிடும். எனவே அந்த நாள் சுத்தமாக இருக்க வேண்டும். மஞ்சளை தண்ணீரில் கலந்து குளிக்க வேண்டும். உடல் முழுவதும் மஞ்சள் பூசிவிட்டு தலைக்கு குளிக்க வேண்டும். ஒரு சிறிய மஞ்சள் உருண்டையை விழுங்க வேண்டும். இப்படி செய்தால் உடலில் உள்ள பாக்டீரியா அசுத்தங்கள் நீங்கிவிடும். நான்கு நாட்களுக்கு செய்வதற்கு முன் தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்து அந்த தண்ணீரிலேயே குளிக்க வேண்டும். ஆனால் இந்த நாட்களில் பலர் ருது ஸ்நானம் விஷயத்தில் ஒரு தவறை செய்து வருகின்றனர். நேரமில்லை என்று சொல்லி வெறும் உடலுக்கு மட்டும் ஸ்நானம் செய்து வருகின்றனர். ஆனால் நான்கு நாட்கள் முடிந்த பிறகு கண்டிப்பாக தலைக்கு ஸ்நானம் செய்ய வேண்டும். வெறும் உடலுக்கு மட்டும் ஸ்நானம் செய்தால் ரஜஸ்பலா தோஷம் போகாது. இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்பும் உள்ளது. எனவே தலைக்கு ஸ்நானம் செய்யுங்கள். அதன் பிறகு பகவானுக்கு நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். சிறு குழந்தைகளை தலைக்கு குளித்த பிறகுதான் தொட வேண்டும். ஐந்தாவது நாள் சூரியன் உதிக்கும் முன்பே தலைக்கு குளிக்க வேண்டும். உணவு விஷயத்தில் என்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் என்றால் சாத்வீக உணவை உண்ண வேண்டும். அதாவது சைவ உணவு உண்ணுங்கள். ஐந்தாவது நாள் வரை மாதவிடாயில் இருக்கும் பெண்கள் அரிசியையோ கேஸ் அடுப்பையோ ஊறுகாயையோ தொடவே கூடாது. வீட்டில் ஆண்களை வைத்து வேலைகளை செய்வது நல்லது. மற்றொரு விஷயம் என்னவென்றால் மாதவிடாய் காலத்தில் இருக்கும் பெண்கள் பீரோவை தொடவே கூடாது. தொட்டால் லட்சுமி தேவி அங்கேயே இருப்பாள் என்பதால் அங்கிருந்து சென்று விடுவாள். மாதவிடாய்க்கு பிறகு வீட்டை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தப்படுத்தும் போது இரண்டு துளிகள் கோமூத்திரத்தை தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் சுத்தம் செய்ய வேண்டும். இந்த வழியில் பெண்கள் மாதவிடாய் காலங்களை கடைபிடித்தால் எந்தவிதமான அசுபமும் இருக்காது. மேலும் கடன் கஷ்டங்கள் நீங்கி லட்சுமி கடாட்சம் சித்திக்கும் என்பதால் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இந்த விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும்.